ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த varahi உன்னிடத்தில் தனக்காக ஒரு விஷயத்தை கேட்க வந்திருக்கின்றேன். பொதுவாகவே தெய்வம் தன்னுடைய குழந்தைகளிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் கேட்க மாட்டார்கள். ஆனால் தன்னுடைய குழந்தைகள் மனதார என்ன கொடுத்தாலும் அதை வாங்கிக் கொள்வார்கள். இதுதான் உண்மை. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இன்று இந்த நாளில் நான் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை கேட்க வருகிறேன் என்றால், உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை தர வேண்டும் என்று நினைக்கின்றேன் என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்கும். நான் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை வேண்டும் என்று கேட்க வந்திருக்கின்றேன். அப்படியானால் என் குழந்தை நிச்சயமாக அதனை என்னவென்று கவனிக்கத்தான் வேண்டும் அல்லவா? அம்மா தனக்குரிய நாளில் என் குழந்தை உன்னுடைய இல்லத்திற்குள் நிச்சயமாக வருந்தை வருகை புரிந்திருக்கிறேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கிறேன் இல்லையா என்பதனை நீ உணர வேண்டும் என்று விரும்புவாயானால் நிச்சயமாக இன்று உன் இல்லத்தில் நல்லதொரு வாசனை வீசும். அதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னுடைய எண்ணங்களாலும் உன்னுடைய செயல்களாலும் நீ சரியாக இருக்கும்போது தெய்வம் உன்னை தேடி வருவதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். தெய்வம் உன்னோடு இருப்பதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். என் அன்பு குழந்தையே, இத்தனை நாளும் பட்டது எல்லாம் போதும் என்று நினைத்துவிட்ட பிறகும் மேலும் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் என்று சொல்லி தேவையில்லாமல் நம்முடைய நேரத்தில் நாம் வீணடிக்க வேண்டாம் என்று தானே என் குழந்தை நீ நினைக்கிறாய். அம்மா என்ன சொல்ல வருகிறேன் என்பதனை முழுமையாக கேட்க வேண்டும். அதன் பிறகு நீ எந்த ஒரு முடிவையும் எடுத்துக்கொள். நான் உன்னிடத்தில் பொன்னா பொன்னை கொடு பொருளை கொடு என்றெல்லாம் கேட்க வரவில்லை. எனக்கு நீ அதிகப்படியான பணத்தை வாரி இறைக்க வேண்டும் அந்த எண்ணத்தை நான் உன்னிடம் கேட்கவில்லை. அந்த பரிகாரத்தை செய், இந்த பரிகாரத்தை செய், இவரை தேடிச் செல் என்றெல்லாம் அம்மா ஒருபோதும் உன்னிடத்தில் சொல்வதும் கிடையாது. அப்படி யாரேனும் என் பெயரை சொல்லி உன்னிடத்தில் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள் என்றால் அவர்கள் நீ ஒருபோதும் நம்பிவிடாதே. தெய்வத்தை நம்புகின்றவர்கள் மனிதர்களை நம்பாதே என்று தான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். உனக்கு நன்கு தெரிந்த விஷயம், தெய்வம் எப்பொழுதுமே உன்னிடத்தில் எதையும் கேட்பது கிடையாது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்த சூழ்நிலையில் உன்னுடைய வாழ்க்கை நடக்கப் போகின்ற விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. அம்மா கேட்கின்ற விஷயம் மட்டும் இன்று உனக்கு கிடைத்து விட்டது என்றால் உன்னை விட அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இங்கே இருக்க முடியாது. நான் உன்னிடத்தில் எனக்கு பிடித்த ஒரு பழத்தை கேட்க வந்திருக்கின்றேன். அது மாதுளம் பழம் அல்ல. மாதுளம் பழம் என்பது என் குழந்தை எப்பொழுதும் நீ எனக்கு கொடுப்பது. அது எனக்கு மிகவும் பிடித்தமான பொருள். ஆனால் இதைவிட சூட்சுமமான ஒரு பழம் எனக்கு பிடித்து இருக்கின்றது. அவ்வளவு எளிதில் யார் கைகளுக்கும் கிடைத்து விடாது. அது எப்பொழுதும் கிடைக்கக்கூடிய பழமும் அல்ல. அப்பேற்பட்ட ஒரு பழத்தை என் குழந்தை என் முன்னால் நீ படைத்து விட்டாயானால் அம்மா, நீ என் மீது கொண்ட அன்பை நான் புரிந்து கொள்வேன். என் மீது எந்த அளவிற்கு அன்பு இருந்தால் என் குழந்தை எப்படியாவது நம் தாயானவளுக்கு இதை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பாய். மற்றவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீ வேறு வேலை இல்லை, இவளுக்கு இதை கொடுப்பதுதான் நமக்கு வேலையா, அவளுக்கு கிடைத்தால் கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் விட்டுவிட வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தைகளும் இருக்கத்தானே செய்கிறார்கள். இதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து கொண்டு இனி உன் வாழ்க்கை நடப்பது எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படியென்றால் முதலில் தெய்வம் உன் இல்லத்தில் இருப்பதை நீ உணர வேண்டும். நான் இருப்பதை நீ உணர்ந்து விடுவாய். இந்த பலத்தை எனக்கு கொடுக்கவில்லை என்பதற்காக நான் உன் மீது கோபப்பட போவதும் இல்லை, உன் மீது வருத்தப்பட போவதும் இல்லை. அதை கொடுக்கிறாய், எதை கொடுக்கவில்லை என்பதனை பற்றியெல்லாம் இந்த varahi அம்மா கவலைப்பட போவதும் கிடையாது. அன்புள்ளம் கொண்ட குழந்தைகள் என்னை தேடி வருவார்கள். கொடுக்கவில்லை என்றாலும் கூட மனதார அம்மா எனக்கு இது கிடைக்கவில்லையே, நான் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று நீ சொல்லிவிட்டால் அது போதும். உன் அன்பை நிச்சயமாக இதை கொடுக்கத்தான் கொடுத்துத்தான் நிரூபிக்க வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் கிடையாது. நீ என் மீது அன்பு வைத்திருக்கிறாய் என்பது தெரிந்து கொண்டாலே அதுவே போதும். நீ என் மீது வைத்திருக்கின்ற அன்பிற்கு நிச்சயமாக இந்த வராகியானவள் இன்று உனக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உன் முன்னால் நின்று உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. சரியாக அத்தனை விஷயங்களையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரமும் தருணமும் உனக்கு வந்துவிட்டது. உன்னுடைய மனது சற்றென்று உடைந்து போய்விடாமல், உன்னுடைய மனது சற்றென்று சோர்ந்து விடாமலும் இருக்க என் குழந்தை எப்பொழுதுமே நீ என்ன நினைக்கிறாய், ஏது நினைக்கிறாய் என்பதை சரியாக சரியான இடத்தில் நீ வெளிப்படுத்த வேண்டும். அப்படி நீ வெளிப்படுத்த தயாராகி விட்டாயானால் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களுக்கும் சரியான பதில் உன்னிடத்திலிருந்து நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும். யாரிடத்திலும் ஆலோசனை தேட வேண்டிய அவசியம் இல்லை. யார் நமக்கு என்ன சொல்வார்கள் என்று எல்லாம் நீ காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை பற்றி இந்த வாழ்க்கை உனக்கு பல நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். உன்னை பற்றி இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாலே போதும். சந்தோஷமாகத்தான் எல்லோரும் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம். ஆனால் இடையே ஏற்படுகின்ற பிரச்சனைகளை சமாளித்து எதிர்வரக்கூடிய நேரங்களை எல்லாம் உன் வசமாக்கி எப்பொழுதும் நீ உனதாக வாழ வேண்டும் என்று நினைத்து விட்டால் அது போதுமே. வேறு எதுவும் பெரிதாக உன்னை பாதிக்காது. உன் முகத்தில் இருக்கின்ற புன்னகை உன்னுடைய எதிர்காலத்தை உனக்கு என்னவென்று தீர்மானித்து கொடுக்கும். உன்னுடைய முகத்தில் இருக்கின்ற புன்னகை உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் நிறைவாக ஒப்படைக்கும்.
அம்மா, இதுவெல்லாம் சரிதான், எனக்கு தெரியும். நீ அந்த பழம் என்னவென்று சொல். நேரம் முடியப் போகின்றது, நான் தேடிச் செல்ல வேண்டும். அதை நான் எப்படியாவது என் தாய்க்கு படைக்க வேண்டும் என்று சொல்கிறாய் அல்லவா? காற்று பன்றியின் ரூபத்தை கொண்டவள் உன் varahi. காட்டு பன்றியின் ரூபத்தை கொண்ட இந்த varahi பொதுவாகவே காட்டில் கிடைக்கின்ற பொருள்கள் மிகவும் விருப்பம் உள்ளவள். அதை உண்பது எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு விஷயம் அல்லவா? அந்த வகையில் எனக்கு பிடித்த பழம் பனம்பழம். பனம்பழத்தை வைத்து இந்த varahi நீ மனதார நினைத்தால் அம்மாவால் கட்டுப்படுத்தவே முடியாது. உன் மீது ஏதேனும் கோபம் இருந்து வரக்கூடாது என்று நான் நினைத்திருந்தால் கூட அந்த நேரம் என்னால் அதை நிறுத்திவிட முடியாது. உன்னை தேடி நான் ஓடோடி வந்து விடுவேன். உன்னை தேடி நான் ஓடோடி வருவது மட்டுமல்லாமல் உனக்கான நம்பிக்கையும் நான் நிச்சயமாக கொடுப்பேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராமல் இந்த வாழ்க்கை நீ அடைகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். என் குழந்தைகள் பட்ட பாடுகள் எல்லாம் இந்த வராகியிடம் இருந்து உனக்கு நல்ல பலன் கிடைக்க வேண்டும் அல்லவா? நீ எண்ணி வருத்தப்பட்டதும் இனி நடக்கவே நடக்காது என்று நீ சொல்லி கைவிட்ட போதும் இனிமேல் அத்தனையும் உன்னை தேடி உனக்கான நம்பிக்கையை நிறைவாக கொடுக்க வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் உனக்கு ஏற்படுத்துகின்ற இந்த சந்தர்ப்பங்கள் இனி உன் வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் மேன்மைப்படுத்தும். இதைவிட உனக்கான நல்ல நேரம் எதுவும் உண்டா என்று சொல்லி உன்னை பெருமைப்படுத்தும். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் வருகின்ற துன்பங்களும் கஷ்டங்களும் நிச்சயமாக இனி உன்னை எந்த நிலையில் வைக்க வேண்டும் என்பதையும் உனக்கு உணர்த்திவிடும். வராகியின் பிடித்த பலத்தை நீ கிடைத்தால் கொண்டு இல்லை என்றாலும் பரவாயில்லை, மனதார எனக்கு நீ கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலே போதும். பஞ்சமி நாட்களில் அது உனக்கு கிடைத்தால் இன்னமும் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற பல தேவையற்ற குழப்பங்களுக்கு அது பதிலை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பது உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கிறேன் என்பதும் என்றும் என்றென்றும் உன்னோடு நான் இருந்து உனக்கு தருவதை அத்தனையும் உன் முன்னால் நிச்சயமாக உணர்த்தும். varahi என் மீது அன்பு வைத்து என்றும் என்னை நீ தேடி வருகின்ற பொழுதெல்லாம் நான் உன் வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒட்டுமொத்த மாற்றத்தையும் நிறைவாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னோடு இருந்து உன்னோடு உன்னுடைய வெற்றியை என்றும் என்றென்றும் உன்னுடையதாக உறுதி செய்ய எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். நம்ப முடியாத விருப்பங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேர்ந்துவிடும். எதிர்பாராத நேரங்களில் உன்னுடைய வெற்றி உன் கைகளில் கிடைத்துவிடும். ஒவ்வொரு நாளும் என் குழந்தை நீ எதையெல்லாம் யோசித்து உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் நீ தெளிவாக சிந்திக்க வேண்டும். என் குழந்தை, நான் உன்னை தேடி இந்த நாளில் உன் இல்லத்திற்கு வரும்பொழுது என் மீது அன்பு கொண்டு என் மீது நம்பிக்கை கொண்டு நீ என்னை தேடத் தொடங்கி அம்மாவை இன்று நாம் இல்லத்தில் நிரந்தரமாக தங்க வைக்க வேண்டும் என்று யோசித்து விட்டாலே போதுமே. இந்த வராகிக்கு ஈடு இணையற்ற அன்போடு உன்னை தேடி வருவதோடு மட்டுமல்லாமல் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை விஷயங்களையும் உன் வசமாக்கி கொடுப்பாள் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது.
நல்ல நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு வாய்த்து விட்டது. நல்ல சூழ்நிலை உனக்கு சரியாக கிடைத்து விட்டது என்றும் என்றென்றும் என் குழந்தை நீ மனமகிழ்ச்சியோடு இருப்பாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த வெற்றி என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். என்றும் என்றென்றும் உன்னுடைய சந்தோஷத்தை அமர வைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, எதிர்பாராமல் நான் உனக்கு கொடுத்த அத்தனை விஷயங்களையும் நீ தேக்கி வைத்துக்கொள். நான் என்றும் உன்னோடு இருப்பதையும் இந்த varahi உனக்கு கொடுப்பதையும் நீ நிச்சயமாக தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். எல்லையற்ற அன்பு உனக்கு நிச்சயமாக என்னிடத்திலிருந்து கிடைக்கும். எல்லையற்ற சந்தோஷம் என்றும் என்றென்றும் உனக்கு உன்னை மகிழ்ச்சியில் இருக்க வைக்கும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.